திருப்பிக் கொள்வோம். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஃபர்ஸ்ட் மூன்று காரியங்களை கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். சௌக்கியம் கொடுப்பாரு, ஆரோக்கியம் கொடுப்பாரு, குணமாக்குவார், நமக்கு சௌக்கியத்தை உண்டாக்குவார். இப்படி எல்லா வகையிலும் ஆசீர்வாதம் இருக்கும்போது நம்ம வந்து ஒருத்தவங்க யாராவது நம்மளை வந்து பார்க்கும்போது நீ சௌக்கியமானு கேட்பாங்களா? நம்மளை பார்க்கும்போதே எப்படி தெரியும்? ஆஹா, இவங்க சௌக்கியமா இருக்கிறாங்க, இவங்க ஆசீர்வாதமா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு பார்த்த உடனே தெரியும். அதுதான் சௌக்கியம் வர பண்ணுவேன்னு சொல்றாரு. எனக்குள்ள நீங்கள் நிலைத்திருந்தீர்கள் என்றால் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களா இருப்பீர்கள். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும், அவருடைய அன்புல நாம நிலைச்சிருக்கணும். அப்போது கர்த்தர் நமக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குவார். இந்த துக்கம் வந்து உங்களுக்கு நீடிக்காது, உடனே உங்களுக்கு அது சந்தோஷமாய் மாறும். உங்களை குணமாக்குவேன், உங்கள் இருதயத்தின் காயங்களை நான் ஆற்றுவேன், நீங்கள் குணமாவீர்கள். அடுத்தது சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன்னு சொல்றாரு. சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். அப்போ அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியல சமாதானம்னா என்ன, சத்தியம்னா என்னன்னு தெரியல. இப்போ வந்து அதை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நான் போறேன், ஆனா நான் வெறுமையா போல, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உலகம் என்ன கொடுக்குது? சமாதானம் சமாதானம் சொல்லி ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சமாதானம் பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனா உள்ளுக்குள்ள குழப்படி இருந்துட்டே தான் இருக்கும். என்னதான் நீயும் நானும் சமாதானம் ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ணிக்கலாம்னு சொல்லி சமாதானம் பண்ணி புறாவெல்லாம் விட்டா கூட என்னதான் நடக்கும்? உள்ளுக்குள்ள சில குழப்பங்கள் பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? அந்த படி உலகம் கொடுக்கிற சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கல, அந்த மாதிரி போலியான சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்காம முழுவதுமான சமாதானத்தை உங்க வாழ்க்கையில நான் கொடுக்க ரெடியா இருக்கிறேன். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், ரெடியா இருக்கிறேன் இல்ல, கொடுத்துட்டு போயிட்டாரு அவரு. அவருடைய சமாதானத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. அவரு எப்படி அந்த சமாதானத்தை நமக்கு கொடுக்குறாரு? ஏன்னா அவர் சமாதானமாய் வாழ்ந்தார். இந்த பூமியில இருக்கும்பொழுது அவர் எப்படி வாழ்ந்தார்? சமாதானமாய் வாழ்ந்தார். அவர் எப்படி சமாதானமாய் வாழ்ந்தார்? அவர் தேவனோடு கூட ஒரு உறவுல இருந்தார், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார், அதை அப்படியே விசுவாசித்து அதை செயல்கள்ல காமிச்சாரு. அவர் அநேக இடத்துல சொல்லும்போது என்ன சொல்றாரு? நான் செய்யற கிரியைகள்லாம் என்னுடைய கிரியையே அல்ல, நான் பிதாவினிடத்துல என்ன கத்துக்கிட்டேனோ அதை தான் இங்க வந்து செய்யறேன், பிதா எனக்கு என்ன சொன்னாரோ அதை தான் நான் செய்யறேன் அப்படின்னு நிறைய இடத்துல கர்த்தர் சொல்றாரு இல்லையா? நம்ம என்ன செய்யணும்?
பிதா என்ன சொல்றாரோ அதை இயேசு கிறிஸ்து செஞ்சதுனாலதான் அவரு சமாதானத்தோட ஊழியத்தை செய்ய முடிஞ்சது. அவரால் எவ்வளவு இடரல்கள் வந்தாலும் சமாதானத்தோட இருந்தாரு. போட்ல போகும்போது கூட அலைகளும் பெருங்காற்று வந்து அந்த கடல்ல கப்பல் வந்து பயங்கரமா அசைஞ்சது இல்லையா? அந்த சமயத்துல சீ இயேசு கிறிஸ்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. சீஷர்கள்லாம் பயந்து போய் ஓடி வந்து என்ன பண்றாங்க, இயேசுவை எழுப்பி நாங்கள் சாகிறது உமக்கு நலமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து சா நீங்கெல்லாம் சாகணும்னு சொல்லி அவர் வந்து இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பிரசங்கம் பண்ணி உங்களெல்லாம் குணமாக்கி கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையே அது தப்பான வார்த்தை தான் இல்லையா? அது வந்து அவிசுவாசத்தை குறிக்கிற வார்த்தையா தான் இருக்குது. அப்போ வந்து இயேசு கிறிஸ்து ஏஞ்சு நீங்க ஏன் விசுவாசியாம போனீங்கன்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாரு. எழுந்து அவர் என்ன பண்றாரு, அந்த காற்றையும் கடலையும் அதட்டினாரு. அதட்டின உடனே அது அப்படியே இறையாதே அமைதலா இருன்னு சொல்றாரு. அந்த இடத்துல அவர் சொன்ன உடனே அந்த இடம் அமைதியாச்சு. என்னதான் அந்த காற்றும் கடலும் அங்க இரைச்சல் பண்ணிட்டே இருந்தாலும் அந்த இடத்துல அவர் சமாதானத்தோட என்ன பண்ணிட்டு இருந்தாரு, தூங்கிட்டு இருந்தாரு. கூட இருந்த சீஷர்களுக்கு தான் பயம் உண்டாச்சு இல்லையா? ஆனா இயேசு கிறிஸ்து சமாதானத்தோட இருந்தார். ஏன்னா அவர் வந்து பிதாவோடு கூட ஒரு உறவுல இருந்தபடியினால அந்த காற்றும் கடலும் அந்த இரைச்சலும் அந்த ஷேக் ஆகுறது, போட்டு ஷேக் ஆகுறது, கடல்ல விழுந்துருமா அமிழ்ந்துருமா நம்ம மரித்து போயிடுவோமா அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் அவருக்குள்ள தோன்றவே இல்லை. அவருக்குள்ள ஒரு சமாதானம் இருந்துட்டே இருந்தது. அவரா அதனாலதான் அவரால் நிம்மதியா தூங்க முடிஞ்சுது. ஆனாலும் சீஷர்கள் பயந்தார்கள். அதே போல இயேசு என்ன சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்குறேன். நான் எப்படி இப்படி சமாதானமா தூங்குறேனோ அதே போல சமாதானமா நீயும் தூங்குவ, உனக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வராது, உனக்கு சமாதானமான தூக்கம் இருக்கும், நீ உன் வாழ்க்கையில சமாதானமா இருப்ப. இன்னைக்கு அநேகர் வந்து எவ்வளவு சம்பாதிக்கலாம், பெரிய ஆசீர்வாதத்தோட இருக்கலாம், ஆனா அவங்களுக்குள்ள என்ன இருக்காது, சமாதானமே இல்லாம எங்கேயாவது போனா நமக்கு சமாதானம் கிடைக்குமான்னு அங்கேயும் இங்கேயும் ஓடுறவங்களெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அநேகருக்கு உதவி செய்வாங்க, அவங்க பணத்தை வச்சு இத்தனை பேருக்கு உதவி செஞ்சா நம்மளுக்கு சமாதானம் கிடைச்சிருமா, ஏழை விதவைகளுக்கு சாரி எடுத்து கொடுத்தா சமாதானம் கிடைச்சிருமா, பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டா சமாதானம் கிடைச்சிருமா, சாப்பாடு போட்டா சமாதானம் கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, சமாதானத்தை தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வா லைஃப்ல என்ன இல்லை, சமாதானம் இல்லாத நிலை இல்லாம நம்ம கூட நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நிறைய பேரை கவனிச்சோன்னா தெரியும், அவங்க என்னதான் வந்து வெளியில நல்லா இருக்கிற மாதிரி காமிச்சிட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலை, எங்க போனா நமக்கு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாத ஓடிக்கிட்டு இருப்பாங்க இங்கேயும் அங்கேயும். அப்போ இந்த இடத்துல நமக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, அப்படிப்பட்ட தேவ சமாதானத்தை உனக்கு கொடுப்பேன், பரிபூர்ண சமாதானத்தை உனக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. நம்ம என்ன பண்ண தேவையில்ல, அழுது புலம்ப தேவையில்ல, என்ன ஆகுமோ தெரியலையே, எப்படி ஆகுமோ தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டே இருக்க தேவையில்ல. நம்ம எப்போ புலம்புவோம், நமக்குள்ள விசுவாசம் இல்லாத சமயத்துலதான் நம்ம புலம்புவோம். அப்பதான் நம்மளுக்கு வந்து பயம் வரும். அது ஏன் வருதுன்னா நம்ம தேவனோடு கூட கனெக்ட் ஆகாம இருக்கிறதுனால, நம்ம தேவ வார்த்தையை தினந்தோறும் வாசிக்கல, தியானிக்கல, அவரோட கூட ஒரு ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்ல இல்லை அப்படின்னும் போது நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்த்தா கூட பெரிய பூதாகரமா நமக்கு பயம் எடுக்கும். அந்த பயத்தினால நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு நினைப்பே இல்லாமல் நம்மளுக்கு பயந்து போய் அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியாமல் குழம்பி போவோம். அந்த இடத்துல நமக்கு சமாதானம் இல்லாமல் போவோம். ஐயோ இந்த பிரச்சனையை நான் எப்படி முடிக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பிரச்சனையை நம்ம தோள் மேலே போட்டுட்டு நம்ம வந்து இருதயத்தை பாரமாக்கி கொண்டு இருப்போம். ஆனால் இயேசு என்ன சொல்கிறாரு, உன்னுடைய பாரங்களை என் மேலே எடுத்துட்டு வந்து வச்சுடு, நான் சுமக்கிறேன், உனக்கு நான் இளைப்பாறுதல் தரேன், உனக்கு நான் சமாதானத்தை தரேன், நீ எதுக்கு உன்னோட பிரச்சனையை நீ சுமந்துக்கிட்டு இருக்க, என்னிடத்துல விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் ஏற்கனவே வந்து சில தவறுகளை செஞ்சுருக்கலாம், நான் க நான் வாங்க செய்யவே கூடாதுன்னு நினச்சேன், தெரியாமல் செஞ்சுட்டேன், இந்த பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனையை நீங்களே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஐயோ நான் எப்படி வெளியில் வர போகிறேன்னு தெரியலையே, இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வர போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்காம ஆண்டவரை நோக்கி கையை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தாவே நான் இந்த தவறை செஞ்சுட்டேன், நான் இந்த பிரச்சனையில தெரியாமல் போய் சிக்கிக்கிட்டேன், என்னை மன்னியும். அது கடனாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கலாம். அதை பார்த்து நீங்கள் பயப்படாமல் இந்த இந்த நிமிஷம் கர்த்தரை நோக்கி இந்த தவறை நான் செஞ்சுட்டேன் ஆண்டவரே, என்னை இதுலேருந்து விடுதலையாக்க உம்மால் மாத்திரம்தான் கூட என்னை விடுதலையாக்கும், நான் உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிறேன்னு சொல்லி உங்களை முழுவதுமாக அவர் இடத்துல ஒப்பு கொடுத்துட்டு, உங்களை மட்டும் இல்லை என்னுடைய பிரச்சனையை உங்கள் இடத்துல ஒப்பு கொடுக்குறேன், இதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கன்னு சொல்லி நீங்கள் கொடுக்கும்போது கர்த்தர் அந்த இடத்துல உங்களை பிரச்சனைக்காக அவர் பேக்ரவுண்டில் வேலை பார்த்து உங்களை சமாதானத்தின் பாதையிலே அழைத்து கொண்டு போவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? அன்பு இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், கீழ்ப்படிதல் இருக்கணும். அன்பு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக விசுவாசம் வரும். விசுவாசம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை படி செய்வோம். நம்மளுக்கு விடுதலை வேணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பிரச்சனையிலேருந்து விடுதலை வேணும்னு சொன்னால் நம்ம விசுவாசித்து அவர்கிட்ட ஜெபிக்கும் போது அந்த பிரச்சனைக்கு ஒரு காரியத்தை அவர் உங்களுக்கு சொல்லுவார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி செயல்படும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை வந்து உங்களுக்கு ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக்குவார்.